மேற்கு வங்கத்தில் நிகழ்ந்த ரயில் விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் இந்தியாவில் அதிக உயிர்களை பலிவாங்கிய ரயில் விபத்துகள் குறித்து தற்பொழுது பார்க்கலாம். 1937ஆம் ஆண்டு பீகார் மாநிலத்தில் கொல்கத்தாவிலிருந்து பாட்னாவை நோக்கி சென்ற ரயில் விபத்துக்குள்ளானது. இதில் 119 பேர் உயிரிழந்தார்கள். 1954ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஹைதராபாத் அருகே பயணிகள் ரயில் ஆற்று பாலம் உடைந்ததால் அங்கு விபத்து ஏற்பட்டது. இதில் 139 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். நாட்டையே உலுக்கிய ரயில் விபத்துகள் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் 1956ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஆந்திராவில் பாலம் உடைந்ததால் பயணிகள் ரயில் விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் 125 பேர் உயிரிழந்தனர். 1964ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டு பாம்பன் தனுஷ்கோடி எக்ஸ்பிரஸ் ரயில் புயலால் விபத்துக்குள்ளானது. இதில் 150 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பீகாரில் பயணிகள் ரயில் தடம் புரண்டு பாகுமதி நதியில் விழுந்ததில் 500லிருந்து 800 பேர் வரை உயிரிழந்திருக்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டது. 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உத்தரப்பிரதேசத்திலிருந்து டெல்லி சென்று கொண்டிருந்த புருஷோத்தமன் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துக்குள்ளானதில் 350 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 1998ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பஞ்சாப் ஜம்முதாவி விரைவு ரயில் கோல்டன் டெம்பிள் ரயிலுடன் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 212 பேர் உயிரிழந்தனர். அதைத் தொடர்ந்து 1999ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அசாம் அவாத் அசாம் எக்ஸ்பிரஸ் பிரம்மபுத்திரா ரயில்கள் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் சிக்கி 268 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 2010ஆம் ஆண்டு மே மாதம் மேற்கு வங்கம் ஹவுரா சூப்பர் டீலக்ஸ் விரைவு ரயில் வெடி விபத்தால் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டது. இதில் 170 பேர் பரிதாபமாக தங்கள் இன்னுயிரை இழந்தனர். 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் உத்தரப்பிரதேசம் பாட்னாவிலிருந்து இந்தூர் சென்று கொண்டிருந்த எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்தில் சிக்கியது. இதில் 100 பேர் உயிரிழந்தனர். 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அமிர்தசரஸ் அருகே தசரா கொண்டாட்டத்தின் பொழுது ரயில் தண்டவாளத்தில் படுத்திருந்தவர்கள் மீது ரயில் ஏறி விபத்து ஏற்பட்டது. அதில் 50 பேர் உயிரிழந்தனர்.
கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி ஒடிசாவில் ஏற்பட்ட ரயில் விபத்தில் சிக்கி 290க்கும் அதிகமானோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தற்பொழுது 2024ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி மேற்கு வங்க மாநிலத்தில் ஏற்பட்ட ரயில் விபத்தில் சிக்கி 8 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.